போதையில் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறார். பல வீடியோக்கள் இருக்கு.
சீமான்.
ஆமாம், நீங்கள் பல வீடியோக்களை பாருங்கள். முழுக்க மது போதையில் பத்திரிகையாளரை சந்திக்கிற ஒரே தலைவன் சீமான் தான். இப்போ போதை 24 மணி போதை ஆகி போச்சு. நீங்கள் விஜய் வந்த பிறகு இவருக்கு டிமாண்டே குறைஞ்சி போச்சு. சீமானுக்கு ரூம் போட்டு கொடுக்குறாரு. அந்த ரூமில் தான் விஜயலட்சுமியோடு சீமான் குடும்பம் நடத்தியது.
டெய்லியுமே மது குடிக்கிற
டெய்லி மது. நீங்கள் மது இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. சரக்கு அடிச்சுட்டு ஆங்கில புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பார். கேரளாவிலிருந்து பெண்களையும் இறக்குமதி செய்த வரலாறு உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் வந்தால் தெரிஞ்சு போயிடும். சீமான் கட்சியில் இப்போ சாட்டையை தவிர யாரும் இல்லை. சாட்டையும் சீமானும் போய் எங்கே போய் சரண்டர் ஆனாங்க? ஸ்டாலின்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின்கிட்ட. ஜெயலலிதாவால் சீமான் விலைக்கு வாங்கப்பட்டார், பர்ச்சேஸ் பண்ணப்பட்டார். 16க்கு பிறகு வேலுமணியால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டார் சீமான். நீங்கள் ஜெயலலிதா இருந்த காலத்தில் நகராட்சி ஒப்பந்ததாரரால் சீமானுக்கு மாதம் 2 கோடி ரூபா கொடுக்கப்பட்டது. 2026 தேர்தல் ரிசல்ட்டில் யார் அணில் யார் புலின்னு தெரியும். சீமான் ஒரு சங்கி, சீமான் குருமூர்த்தியின் சிசியன். ஒரு மாதத்துக்கு 20 லட்ச ரூபா கொடுத்து 20 பவுன்சர் வச்சிருக்கார். அவர் முன்னாள் சினிமாக்காரர், விஜய் இந்நாள் சினிமாக்காரர்.
சினிமா.
நான் சினிமாக்காரனை பேசுகிறேன், சினிமாக்காரர்கள் விமர்சனம் பண்ணுறேன்னு நடிகர் சங்க சார்பாக நாசர் போய் கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கார் என் மேலே. நீங்கள் புத்தனாக புனிதனாக இருந்தால் நான் ஏன் பேசுகிறேன்? நான் பேசக்கூடாது என்று சொல்வதற்கு நடிகர் சங்கத்துக்கு நாசருக்கு என்ன தகுதி இருக்குது? அப்போ பெரியாரிஸ்டுகளுக்கு சீமானுடைய தமிழ் தேசியம் பாவக்காய் கசக்கும். சீமா எதிர்ப்பு என்பது நீங்கள் அது திராவிட கழக நிருபராக இருந்தாலும் சரி, திராவிட கழக கொள்கையாளராக இருந்தாலும் சரி, எழுத்தாளராக இருந்தாலும் சரி.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் அண்மையில் ஒரு மேடையில் பேசும்போது மேடையிலேருந்து ஆக்ரோஷமாக இறங்கி வந்து யாரையோ தாக்குற மாதிரி இருக்குது. அது என்ன பிரச்சனை சார்? எதனால் அவ்வளோ ஆக்ரோஷமாக சீமான் வந்து இறங்கி போயிட்டு இது பண்ணுறாரு?
இல்லை, அந்த மேடையில் நிருபர் சன் தொலைக்காட்சி நிருபர்.
ஓகே
இன்னும் சொல்ல போனால் அந்த சன் தொலைக்காட்சி நிருபர் என்பதை விட குணசேகர சிஷியர்,
ஓகே. பெரியாரிஸ்டுடைய ஒரு சிஷியன். ம்
சிஷியன். அப்போ பெரியாரிஸ்டுகளுக்கு சீமானுடைய தமிழ் தேசியம் பாவக்காய் கசக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் அது ஒரு தயார் நிலையிலே வைத்திருக்கிறார்கள்.
ம்
சீமா எதிர்ப்பு என்பது நீங்கள் அது திராவிட கழக நிருபராக இருந்தாலும் சரி, திராவிட கழக கொள்கையாளராக இருந்தாலும் சரி, எழுத்தாளராக இருந்தாலும் சரி, சீமான் ஒரு சங்கி, சீமான் குருமூர்த்தியின் சிஷியன், இப்படியான பார்வை தான்.
ம் ம்
அப்போ அந்த இளைஞன் என்ன பார்க்குறான், இங்கே கூடிய கூட்டத்தை விட விஜய்க்கு நல்ல கூட்டம் இருக்குன்னு பேசலாம்.
ஓகே.
இது சீமானுக்கு எரிச்சல் ஊட்டுது.
சீமானை எரிச்சல் ஊட்டுது. இப்போ அந்த நபர், அந்த செய்தியாளர் பேசினதால தான் சீமான் வந்து அந்த மேடையில் ரொம்ப கடுமையாக விஜயை வந்து இப்போ அண்மையில் பேசியிருந்தார் இல்லையா, ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். கொஞ்ச நாளாக விஜயை பற்றி விமர்சனம் இல்லை. அப்போ அந்த செய்தியாளர் பேசின அதோட இதுதான் நான் சீமான் பேசுனது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நீங்கள் அடுத்து நேரடியாக லைவில் எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் பேசுவதை நாங்கள் ஒளிபரப்பு பண்ணால் லைவில் எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள்.
ஓகே.
இதை சீமான்ட்ட மேடையிலேருந்து கத்துறாரு அந்த நிருபர்.
ம்.
சீமானுக்கு இது பத்தாதா? இறங்கி வந்து அவர் அடிக்க வர்றார்.
ம்.
ஒரு மாதத்துக்கு 20 லட்ச ரூபா கொடுத்து 20 பவுன்சர் வச்சுருக்கார்.
ஒரு மாதத்துக்கு 20 லட்ச ரூபா செலவு.
20 லட்ச ரூபா சீமான்.
ஓகே.
அப்போது சீமானுடைய பராமரிப்புக்கே குறைந்தபட்சம் பல லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டிய அளவுக்கு சீமான் ஒரு வசதி படைத்த ஒரு அரசியல் கட்சி நபர்.
ஓகே. இல்லை சார், சீமானை சுற்றி வந்து யார் இது பண்ண போகிறா? எதுக்கு அத்தனை பவுன்சர்ஸ்?
இல்லை, அது அவர் முன்னாள் சினிமாக்காரர்.
ம்.
விஜய் இந்நாள் சினிமாக்காரர்.
சினிமாக்காரர்.
சினிமாக்காரர் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடிட்டால 10-20 பவுன்சர் வந்துடுவான். டைரக்டருக்கு 20 பவுன்சர், நடிகருக்கு 20 பவுன்சர், நடிகைக்கு 20 பவுன்சர், எல்லாம் 20.
ம்.
வழிவிடு வழிவிடு, தள்ளு தள்ளு தள்ளு. இது என்னன்னா ஒரு செயற்கையான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது.
ஓகே. ம்.
இதுதான் சினிமாக்காரனுடைய இயல்பு.
இயல்பு. ம்.
நான் சினிமாக்காரனை பேசுகிறேன், சினிமாக்காரர்கள் விமர்சனம் பண்ணுறேன்னு நடிகர் சங்க சார்பாக நாசர் போய் கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கார் என் மேலே.
ம்.
சினிமாக்காரன் பேசக்கூடாது. நீங்கள் புத்தனாக புனிதனாக இருந்தால் நான் ஏன் பேசுகிறேன்? என்னுடைய தொழில் ஒரு ஊடகவியலாளர், அப்போ நான் பேசத்தான் செய்வேன்.
ம்.
நான் பேசக்கூடாது என்று சொல்வதற்கு நடிகர் சங்கத்துக்கு நாசருக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு ஊடகவியலாளன் பேசக்கூடாதுன்னு எந்த சட்டம் சொல்லுது?
ம்.
எந்த ஆரணை சட்டம் சொல்லுது? நீ நான் இப்போ பேசுனா என் மீது நீ டெபர்மேஷன் கேஸ் போடு, 1 கோடி கேளு, 5 கோடி கேளு, நீ 100 கோடியே கேளு. அப்போ இதுதான் என் நிலம். அப்போது சீமானுடைய அந்த பல பிரயோகம், நீங்கள் பவுன்சர் வந்து பிடிச்சிக்கிறாங்க, இல்லைன்னா நேராக உள்ளே போய் அந்த நிருபரை அடித்து மிதித்து சட்டை கிழிச்சு ரசாவசா இருக்கும்.
ம். இல்லை இல்லை சார், என்னதான் ஒருத்தர் தூண்டி விட்டாலுமே அமைதி காத்து அது கடந்து போகணும். அதுதான் மேடை நாகரிகம். அரசியலில் இத்தனை வருஷம் அரசியல் அனுபவத்தில் இது கூட அவருக்கு புரிஞ்சிக்காமல் இருக்காரா? இறங்கி வந்து தாக்குதல் நடத்தினா அது நமக்கு தான் பின்னடைவாகும் அப்படின்ற ஒரு இது எப்படி யோசிக்காமல் தவறினார்?
நீங்கள் இதை சொல்கிறீங்க, போதையில் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறார். பல வீடியோக்கள் இருக்குது, பல நிருபர் வந்து சொல்லியிருக்காங்க.
சீமான் அவர்கள். சீமான்.
ஆமாம், நீங்கள் பல வீடியோக்களை பாருங்கள்.
ஓகே.
முழுக்க மது போதையில் பத்திரிகையாளரை சந்திக்கிற ஒரே தலைவன் சீமான் தான்.
ம்.
இப்போ போதை 24 மணி போதை ஆகி போச்சு. ஏன்? நீங்கள் விஜய் வந்த பிறகு இவருக்கு டிமாண்டே குறைஞ்சி போச்சு.
ஓகே. அந்த கவலையில் குடிக்கிறார்.
அந்த கவலையில் அதிகமாக குடிக்கிறார்.
ம்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேர்தலுக்கு தேர்தல் அதிமுக கோடிகளை கொட்டி கொடுக்கும்.
ம்.
இது 11லிருந்து இது ஆரம்பிக்கப்பட்டது.
ம். ம்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்.
ஈழம் மலரும்.
அதனால் நீங்கள் அதிமுக ஓட்டு போடுங்க, இதுதான் இவருடைய வேலை. நீங்கள் அதிமுக திமுக இரண்டுமே ஈழ பிரச்சனையில் ஒரே முடிவு. ஜெயலலிதா என்ன சொல்லுச்சு? யுத்தம் நடந்தால் மக்கள் சாவத்தான் செய்வாங்க.
ம்.
கருணாநிதி ஈழத்தில் செத்தா என்ன, எங்கே செத்தா என்ன, என்னுடைய ஆட்சி கவிழாமல் காப்பாற்றப்பட வேண்டும். மைனாரிட்டி கவர்மெண்ட். அப்போ திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட்.
ம். மைனாரிட்டி.
கருணாநிதி செய்த தவறை ஜெயலலிதா செய்தார், ஜெயலலிதா செய்த தவறை கருணாநிதி செய்தார்.
கருணாநிதி செய்தார்.
ஆனால் ஈழ போராட்டத்தினுடைய திமுக மீது உள்ள வெறுப்பு தான் அத்தனை இளைஞர்களும் யாரை தேடி போனான்? சீமானை தேடி போனான்.
சீமானை தேடி.
சீமான் என்ன பண்ணுறாரு? அத்தனை பேரையும் கொண்டு ஏடிஎம்கேல விடுறாரு.
ம்.
இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு. அப்போ முத்துக்குமார் ஒருத்தர் உயிரோடு இருந்தார். மதுரைக்கு கீழே 10 கோடி ரூபா முத்துக்குமாருக்கு, மதுரைக்கு மேலே சீமானுக்கு 10 கோடி, 20 கோடி ரூபா.
ம்.
20 கோடிகளை நீங்கள் ஜெயலலிதா கொடுத்து தான் அதிமுக ஆதரவாக சீமானை திருப்பினார். இதுதான் கடந்த கால வரலாறு.
ம்.
அப்போது ஜெயலலிதாவால் சீமான் விலைக்கு வாங்கப்பட்டார், பர்ச்சேஸ் பண்ணப்பட்டார்.
ஓகே.
அப்பாவி தமிழ் இளைஞ ஒரு 40 லட்சம் பேர் அவர்களையும் சேர்த்து பர்ச்சேஸ் செய்யப்பட்டது.
ஓகே.
இதுதான் 2011 16 வரைக்கும்.
ம்.
16க்கு பிறகு வேலுமணியால் பர்ச்சேஸ் பண்ணப்பட்டார் சீமான்.
சீமான்.
நீங்கள் அதிமுகவில் வலிமையான வேட்பாளர் அங்கே எலெக்ஷன் நின்னா சீமான் தரப்பு அங்கே வேட்பாளரையே போடாது.
ம். ஓகே.
வேட்பாளரையே டம்மி வேட்பாளர் போட்டு பணமே செலவு பண்ண மாட்டாங்க.
டம்மி வேட்பாளர் போட்டு. ம்.
இதெல்லாம் பக்கத்திலே இருந்து பார்த்தவர் தான் கல்யாண சுந்தரம்.
ம்.
அந்த கல்யாண சுந்தரம் இப்போ எங்கே இருக்கார்?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. ஏன் உங்ககிட்ட இருந்து அங்கே போவதை விட நான் அங்கேயே இருந்துக்கிறேன்.
அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு.
கம்யூனிஸ்ட் அவர், அரசியல் தெரிந்தவர், அறிவு உள்ளவர்.
ம்.
அவரை எங்கே தாக்கு பிடிக்க முடியல. எந்த காலத்திலும் நம்ம எம்எல்ஏ ஆக முடியாது, எந்த காலத்திலும் நம்ம அரசியல் பண்ண முடியாது.
ஆமாம்.
பணம் வாங்கி கொடுப்பது வசூல் பண்ணி கொடுப்பது தான் நம்முடைய வேலைன்னா இந்த வேலையே தேவையில்லை, அதுக்கு அங்கேயே போய் சேர்ந்தலான்னு வேலுமணிக்கு பிஏவை சேர்ந்துட்டார்.
ம்.
நீங்கள் ஜெயலலிதா இருந்த காலத்தில் நகராட்சி ஒப்பந்ததாரரால் சீமானுக்கு மாதம் 2 கோடி ரூபா கொடுக்கப்பட்டது ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு 2 கோடி.
வழக்கை போட சொல்லுங்கள். யார் பணம் கொடுத்தா, எவ்வளவு பணம் கொடுத்தா, எங்கேருந்து போச்சு,
ம்.
யார் மாநகராட்சி ஒப்பந்தக்காரர், இதெல்லாம் நான் விழாவாரியே சொல்லிடுறேன் நீதிமன்றத்துக்கு.
ஆதாரத்தோட கொடுக்க தயார்.
ஆதாரம் 2 கோடி ரூபாய் சும்மா சொல்ல முடியுமா?
ம். ம்.
இதுதான் சீமானுடைய அரசியல்.
இல்லை. ஓகே. இப்போ அந்த டிமாண்ட் சீமானுக்கு தொடர்ச்சியாக ஒரு வருவாய் ஈட்டிட்டு இருந்தார். இவர் ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணி அதிமுகவில் இருந்து இப்போ அது வந்து விஜய் வருகையால் அது வந்து இவருக்கு அந்த டிமாண்ட் குறைஞ்சிச்சுன்றீங்களா?
டிமாண்டே இல்லை.
இல்லை.
இப்போ அதிமுக யாரை பட்டுக்கம்பளம் விரித்து யாரை வரவேற்குது?
விஜயை எதிர்பார்க்குறாங்க.
விஜய.
ம்.
அதான் சொல்றாரு, டேய் நான் புலி, நீ அணில். புலி புலியாக இருந்தால் அணில் ஏன் வேறு விளையாடுது?
ம்.
2026 தேர்தல் ரிசல்ட்டில் யார் அணில் யார் புலின்னு தெரியும்.
ஓகே. அணில அணில அப்படின்னு சொல்லி அதாவது வேணுன்ட்டு ஒரு சொந்த வன்மத்தில் பேசுகிற மாதிரி தான் இருக்குது சீமான்.
இல்லை அதுதான்.
அதுக்கு காரணம் இதுதான்.
ஏன்னா நீங்கள் அதிமுக தேர்தலுக்கு தேர்தல் பெரிய பெட்டிகளை கொடுப்பாங்க.
இந்த முறை கொடுக்கலையா?
கொடுக்கவே மாட்டாங்க.
ம்.
இந்த முறை ஏன் அது இப்போ அந்த பெட்டி யார் காத்துட்டு இருக்குது?
கொடுக்க மாட்டேன் விஜய்க்கு.
விஜய் காத்திருக்கு.
ஓகே.
இதுதான் இவருடைய ஈகோவே இதுதான்.
ம். ம்.
என்னுடைய டிமாண்டு குறைஞ்சி போச்சு விஜய் வருகையால். நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்பு, மாநாட்டுக்கு பின்பு, அதே போல் 2026 தேர்தலுக்கு முன்பு, 26க்கு பின்பு, 26 தேர்தலுக்கு பின்னாடி சீமானை விட ஒரு 5% 3% ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாருன்னா சீமானுடைய டிமாண்டு முடிஞ்சு போயிடும்.
ம். ம்.
யார் அடுத்த இடத்துக்கு வந்துடுவா?
விஜய்.
விஜய். சீமான் முன்னாள் சினிமாக்காரர், முன்னாள் கதாநாயகன்.
ம்.
விஜய் இந்நாள் கதாநாயகன்.
இந்நாள். ம்.
அப்போது இந்த கோபந்தான் எங்கள் பொதுக்கூட்டங்களில் ஒரு விரக்தியின் வெளிப்பாடாக சீமானுக்கு வெளியாகிறது.
ஓகே.
எதை பேசுவது, என்ன செய்வது?
ம்.
நீங்கள் பித்தம் வாய்த்தவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. கொஞ்சம் எலுமிச்சங்காய் தேய்ச்சி குளின்னு சொல்லுவாங்க.
ம்.
எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி குளி எதுக்கு? பித்தம் குறையும்.
விஜயால சீமானுக்கு பித்து பிடித்து இருக்கு. ஓகே.
பித்தம் பிடித்து விட்டது.
ஓகே.
இப்போ எலுமிச்சங்காய், ஒரு எலுமிச்சங்காயெல்லாம் பத்தாது.
ம்.
ஒரு வண்டி எலுமிச்சங்காய் இப்போ தேவைப்படுது.
ஓகே.
என்ன பேசுவது என்று நிதானமே இல்லாமல் சீமான் கட்சியில் இப்போ சாட்டையை தவிர யாரும் இல்லை.
ம்.
சாட்டையும் சீமானும் போய் எங்கே போய் சரண்டர் ஆனாங்க? ஸ்டாலின்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின்கிட்ட.
ம்.
ஏன்? விஜயலட்சுமி வழக்கு டெல்லியில் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஒருவரை நிறுத்தி தமிழக அரசு 6 முறை கருக்கலைப்பு, விஜயலட்சுமி வழக்கை ஒரு மூத்த வழக்கறிஞர் எடுத்து நீதிமன்றத்துக்கு சொன்னால் சீமான் சிறைக்கு போவது உறுதி.
ம்.
இது யார் கையில் இருக்குது?
உறுதியாயிடும்.
திமுக கையில் இருக்குது.
திமுக கையில்.
அதனால தான் திமுக ஓடி போய் சரண்டர் ஆனார். இதே சரண்டர் 2011 ஜெயலலிதா முதலமைச்சரான காலத்தில் இதே விஜயலட்சுமி வழக்கு வருது.
ம்.
வழக்கு வந்த பிறகு சீமான் ஜெயலலிதாட்ட நுனி சீட்டில் உட்காந்து கையை கட்டி அனைத்து துவாரங்களையும் அடைத்து உட்கார்ந்துருந்து பார்த்தோம். இது 26 வரைக்கும் நீளுது.
ம்.
சாட்டை பாடுறாரு, சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி பாடிட்டு குண்டாசில் போனானே சரணாகதி. இப்போ என்னாச்சு? சீமானும் சாட்டையும் போய் அடைந்தானே சரணாகதி, கருணாநிதிட்ட சண்டாளன் கருணாநிதி சரணாகதி, காலில் உளுந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ இது இப்போ இதெல்லாமே பலவீனமான நிலை.
இவங்க பலவீனமான நிலையில் இருக்க. ஓகே. இப்போ சீமானுக்கு மாதம் இந்த பவுன்சருக்கு மட்டுமே 20 லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு. மாத பராமரிப்புக்கு பல லட்சங்கள் செலவாகுதுன்றீங்க. ஆனால் கூட்டத்துக்கு அங்கங்கே போகிறாரு இல்லையா, பல மாவட்டத்துக்கு போகிறாரு. அண்மையில் ஒரு செய்தி, வல்லம் பஷீர் அவர்கள் ஒரு காணொலி அவர் பேசியிருக்காரு.
ம் ஆ
என்னென்னா, சேலத்தில் ஒரு மீட்டிங்னு போயிட்டு நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்கி ஒரு இரவு முழுக்க 64,000 ரூபாய்க்கு மது வாங்கி அருந்திட்டு மீதி அந்த பாட்டிலெல்லாம் காரில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போய் குடிக்கிறாரு.
ம் ஆ ம்
இங்கே சேலம் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வீட்டில் இருந்த 1000 2000 கொண்டு வந்து அந்த பில்லை செட்டில் பண்ணிவிட்டு கட்சியிலேருந்தே விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இத்தனை லட்சம் தன்னுடைய சொந்த பராமரிப்புக்கு செலவு பண்ணக்கூடியவர் மது அருந்துறாரு அப்படின்னாலுமே சொந்த காசில் அருந்துனா என்ன, ஏன் அந்த நிர்வாகிகள், ஏழை நிர்வாகிகள் தலையில் அதை கட்டிட்டு போகணுன்ற அந்த எண்ணம்?
நீங்கள் இன்னொரு விஷயத்த
முதல்ல இது உண்மையான குற்றச்சாட்டா சார்?
இல்லை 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 அதான் நான் அதை எழுதியிருக்கேன். ஏன்னா எதை சொன்னாலும் மக்கள் ஆதாரத்தை கேட்பான்.
ம்.
2009களில் சீமானோடு ஒரு 25 உதவி இயக்குநர்களோடு தான் அவர் போவார் எங்கே போனாலும்.
ம். ஓகே.
அப்போ தான் அந்த நாம் தமிழர் கட்சி ஈழ போராட்டம் அதனுடைய வீச்செல்லாம் இருந்த காலம்.
ம்.
நீங்கள் உதவி இயக்குநர்கள் நீங்கள் இரவானா மது குடிக்காமல் இருக்கவே மாட்டான்.
ம்.
இது சினிமா பழக்கம்.
ஓகே.
பட்டி கிடத்துருவான், ஆனால் மது குடிப்பான்.
மது அருந்துவார்.
ஏன்னா கிரியேட்டிவ் அதுக்கு பேர்,
மது குடித்தாதான் அந்த கிரியேட்டிவிட்டி இருக்கும்.
அது கிரியேட்டிவ் வரும். அப்போது சீமானும் உதவி இயக்குநர்களும் அதே ஒரு கதை எடுக்கலாம்.
ஓகே.
அப்போது இந்த லாட்ஜை க்ளீன் பண்ணுறாங்கல்ல, லாட்ஜை க்ளீன் பண்ணுறவன் ஒரு குறைந்தது ஒரு 25 குவார்டர் பாட்டிலு, 25 பிரியாணி போட்டலாம், அந்த தின்ற அந்த குப்பை ஒவ்வொரு சீமான் தங்குகிற எல்லா விடுதியிலையும் இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை.
ம். ம். ஓகே. நிலை. ம்.
நீங்கள் சீமான் எங்கே அறிமுகமாகிறாருன்னா அந்த ராமேஸ்வர கூட்டத்தில் நடிகர் சங்கம் பூரா போய் ராமேஸ்வரர் கூட்டம் நடந்துச்சுல்ல, அதில் அந்த கூட்டம் அதில் ஈழத்துக்கு ஆதரவாக பேசுறதுனால ஒரு வழக்கு.
ம். ம். ம்.
அந்த வழக்கு சீமா பிணையில் வர்றார்.
ம்.
பிணையில் வந்து மதுரையில் கண்டிஷன் பயில். அந்த கண்டிஷன் பயிலில் ஒரு பெரியார் பெருந்தொண்டன் நாகேஷ் அவர் தான் சீமானுக்கு ரூம் போட்டு கொடுக்குறாரு.
ம். ஓகே.
அந்த ரூமில் தான் விஜயலட்சுமியோடு சீமான் குடும்பம் நடத்தியது.
ம்.
திருமணமே ஆகாமல் குடும்பம் நடத்திய இடம் அந்த மதுரை ஓட்டல் அறை தான்.
ஓகே.
அந்த ஓட்டல் அறை ஊழியர்கள் ஒரு நாளைக்கு, ஒரு 2 நாளைக்கு 3 நாள் கழித்து ஒரு பெரிய சாக்கில் எதை எடுத்துகிட்டு போவானா, காலி பாட்டலை, சாராய பாட்டலை.
பாட்டில், சாராய பாட்டில். ம்.
இதை நாகேஷே என்கிட்ட சொன்னார். இப்போ ஃபோன் போட்டாலும் சொல்லுவார். அவர் தான் ரூம் வாடகை கொடுத்தது.
ஓ! டெய்லியுமே மது குடிக்கிற.
டெய்லி மது.
ம்.
நீங்கள் மது இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. நான் இந்த 2009 முன்பு ஒரு கதை சொல்கிறேன். அசோக் நகர் சாமியார் மடம் அந்த கார்னரில், அதாவது அசோக் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் பின்னாடி ஒரு பங்கு இருக்குது சாமியார் மடத்தில்.
ம். ஓகே. ம்.
அந்த பங்குக்கு பக்கத்தில் ஒரு பார் இருந்தது.
ஓகே.
அந்த பாரில் சேக்குவாரா பனியன் போட்டுட்டு, அந்த பார் யாருதுன்னா சீமானுடைய நண்பர் சேக்குவாரா பனியன் போட்டுட்டு அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பார்.
ம். ஓகே.
பல பேர் பல நாள் அதை பார்த்துருக்காங்க.
ம்.
பல பேர்
சேகுவேரா படம் பொறிச்ச பனியனை போட்டுக்கிட்டு பொது இடத்துல மது.
பனியனை போட்டு தண்ணி அடிச்சிட்டு இருப்பார். பொது இடத்துல தண்ணி அடிச்சிட்டு இருப்பார். நம்ம இன்னொருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுக வெளுக்கிறார்ல, மொத்த பாடியே 5 கிலோ தான் இருக்கும். கிஷோர் கே சாமி, அவர் என்ன பண்ணுவார்?
ம்.
அவர் ஆங்கில புத்தகம் தான் படிப்பார்.
ம்.
சரக்கு அடிச்சுட்டு ஆங்கில புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பார். தமிழ்நாட்டு சாபக்கேடுங்க. காமராஜையும் கக்கனையும் பெரியாரையும் ஜீவாவையும் அரசியல் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட இந்த மக்கள் சேக்கோரா பணியனோடு ஒருத்தர் சரக்கு அடிக்கிறாரு. 15 கிலோ பாடி ஒரு மார்வாடி, பானிபூரி விற்கிற மார்வாடி கிஷோர் கே சாமி, மார்வாடி பையன், இங்கிலீஷ் புத்தகம் பார்த்துட்டு சரக்கு அடிக்கிறார்.
ம்.
அப்போது இதெல்லாம் கடந்த கால வரலாறுனா இப்போ வல்லம் பஷீர் சொல்வதில் 100% உண்மை இருக்கிறது.
ம். இல்லை சார், அது எப்படி சொல்கிறது, அல்பத்தனமான ஒரு எண்ணமா இல்லையா? பணம் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட பணம் இருக்குது, அதை செலவழிக்க மாட்டேன், கஷ்டப்படுற நிர்வாகிகள் செலவு பண்ணட்டோன்ட்டு குடிச்சிட்டு போகிற போக்கு எப்படி? இது அரசியல்வாதிகளுக்கே உரித்தான ஒரு விஷயமா? ஏன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது நிறைய நிறைய கட்சிக்காரங்க எந்த ஊருக்கு போகிறாங்களோ அவங்க தான் அந்த செலவை ஏற்கணும், மதுலேருந்து எல்லாமே அப்படின்ற அந்த இது எப்பத்துலேருந்து சார் இது உருவாச்சு?
திராவிட இயக்கம் வளர்ந்த பிறகு தான்.
ம்.
திராவிட இயக்கம் வளர்ந்த பிறகு தான்.
வளர்ந்த பிறகு.
நீங்கள் அந்த மாவட்ட செயலாளர் நீங்கள் திராவிட இயக்கத்தில் மாவட்ட செயலாளர் தான். கேரளாவிலிருந்து பெண்களையும் இறக்குமதி செய்த வரலாறு உண்டு.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் வந்தால் தெரிஞ்சு போயிடும். எங்கிருந்து இறக்குமதி?
கேரளாவில்.
கேரளாவிலிருந்து இறக்குமதி செய்கிற பெண்களும் உண்டு.
ம்.
பாண்டியன் ஹோட்டல் ரகசியம் என்னன்னு வைகோ ஒரு முறை சொன்னார். பாண்டியன் ஹோட்டல் ரகசியங்களை வெளியிடுவேன், யார் தலைவரெல்லாம் கேட்கக்கூடாது. அப்பாவுக்கு அடைச்சி வச்சிருந்த மகன் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டார். பாண்டியன் ஹோட்டல் ரகசியங்களை வெளியிடுவேன்னு வைகோ பகிரங்கமாக சொல்லுவார்.
ம்.
அப்பாவுக்காக விருந்துக்காக வைத்திருந்த பொருளை, கேரளா பொருளை யார் உடைச்சி எடுத்துகிட்டு போயிட்டா?
மகன்.
மகன் உடைச்சி கூட்டிகிட்டு போயிட்டார். இதெல்லாம் திராவிட இயக்கத்தில் நடக்கிற அதிசயங்கள், அற்புதங்கள். அதுதானே சீமா, அதுதான் சீமா.
ம். சரி.
சீமா திராவிட இயக்கத்தினுடைய எச்சம் தானே, கடைசி எச்சம்தான். அப்போ மது பாட்டில் எடுத்துக்கொண்டு போவதோ, துணை நடிகைகளுக்கு பெங்களூரில் வீடு வாங்கி கொடுப்பதோ, இதெல்லாம் சாதாரண நடக்கத்தான் செய்யும்.
ஓகே.
இதெல்லாமே இருந்தால் தான் திராவிட இயக்கங்கள். 2 மனைவி, 3 மனைவி, ஆசை நாயகி, கட்டில் நாயகி, இப்படி பல விஷயங்கள் திராவிட இயக்கம் வளர்ந்த பிறகு நீங்கள் அண்ணாதுரையே சொல்லுவார,
ம். ம்.
பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முறந்த நானா போக மாட்டேன், வந்தா விட மாட்டேன்.
முற்றும் துறந்த முனிவரும் அல்ல.
இதுதானே திராவிட இயக்க இலக்கியங்கள். இதுதான் கம்பர் ரசம் சொட்ட சொட்ட எழுதுகிற திராவிட இலக்கியங்கள். அப்போ திராவிட இலக்கியத்தை கடைசியாக யார் எழுதுகிறா? சீமான் எழுதுகிறார்.
ம்.
இதெல்லாம் வரலாற்றில் நீங்கள் மறக்கவே முடியாது, அது தொடரும்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்க வளர்ச்சியில் நீ சீமானே அதில் சேர்த்துக்கொண்டிதான். சீமானுடைய அதிகபட்ச ஆசை விஜயகாந்த் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும்.
ம்.
இதுதான் அதிகபட்ச ஆசை ஆரம்பத்தில்.
ஆசையாக இருந்தது. ஓகே.
இப்போ இந்த அரசியல் பல கோடிகளை கொட்டுங்கிறத கருணாநிதி கொட்டுச்சு, ஜெயலலிதாவை கொட்டுச்சு, சசிகலாவை கொட்டுச்சு, நடராஜனுக்கு கொட்டுச்சு, இப்போ சீமான் வரை கொட்டுகிறது. பல ஆயிரம் கோடிகள் கொட்டுகிறது.
அதாவது சீமானே எதிர்பாராத ஒரு வளர்ச்சி இது இப்போ சீமானுக்கு இருக்கிறது.
வளர்ச்சி வளர்ச்சி.
ம்.
அப்போ மது பாட்டில் எடுத்துக்கொண்டு போவதெல்லாம்
இப்போ இது விஜயால வந்து பாதிக்கப்படுதுன்னும் போது விரக்தியில்.
இதுதான் உண்மை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.